திருக்கங்குடி வனச்சரக அலுவலர் அவர்களின் சார்பாக பஞ்சாயத்துல EO madam, அப்புறம் doctor madam.
In India, in world 3500 tiger. In India, 2500 tiger and Bengal tiger. Tiger இருந்தால் நம்ம காடுகள் நல்லா செடி கொடிலாம் வளரும் டைகர் இருக்கிற இடத்துல. டைகர் வந்து, ஆண் டைகர் வந்து 250 கிலோ வரை இருக்கும். பெண் டைகர் வந்து 150 கிலோ. டைகர் வந்து மேக்ஸிமம் வந்து 3 டு 4 குட்டி வரை போடும்.
How we can reduce the usage of plastics? We should not do, we cannot do it totally, but we can do it by simple ways that we can do it in our day-to-day lives. We can reduce the usage of plastics by using papers for packaging. We can use refill pens for using, we should not use refill pens. Instead, we can use cartridge pens. It can reduce the plastics. When we go to some water bodies areas, we should not carry plastic items, because when we throw it in water, the animals in the water bodies will drink that and it will harm that animal. So we should not use plastics.
ஒரு புலி ஒரு காட்டில் இருக்குன்னா அந்த காட்டோட வளங்கள் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த காட்டை சுற்றி இருக்கிற வில்லேஜஸாக இருக்கட்டும், எல்லா பகுதியுமே செழிப்பாக இருக்கிறதுக்கான அறிகுறி தான் புலி நம்ம காட்டில் இருக்கிறது. இந்த பகுதியில் வந்து புலிகள் இருக்கிறதுனால தான் இதை வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். டைகர் ரிசர்வ் டிக்ளேர் பண்ணதுனால பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்கோம். ப்ளஸ் நம்ம பிளாஸ்டிக்கும் அந்த பாப்பா சொன்ன மாதிரி இன்சைடு ஆர்எஃப்லையும் சரி, அவுட் சைடு ஆர்எஃப்லையும் சரி, பிளாஸ்டிக்ஸை வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுல இப்போ ரொம்ப நாங்கள் ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
வந்து நம்ம வந்து எல்லாமே அந்த அடிமட்ட லெவல்லேருந்து எல்லா விதத்தையும் செயல்படுத்தணும். டீ, காஃபி இதெல்லாம் இப்போ எதில் வாங்கிட்டு வரோம்? என்ன சொன்னாலும் யாரும் கேட்குற மாதிரியும் இல்லை. ஹோட்டல்லையும் அப்படி கொடுத்து விட்றாங்க பிளாஸ்டிக் பேக்கில். அப்போ அந்த பிளாஸ்டிக் துகள்கள்லாம் நம்ம உள்ளே போகும்போது அது புற்றுநோயை உண்டாக்கும், புற்றுநோயை உண்டாக்கும். அதனால் அதை வந்து நம்ம தவிர்க்கணும். சின்ன பிள்ளைங்க நீங்கள் வீட்டில்.
இப்போ நாங்க உருவாக்கி நாங்க நல்லபடியா கொடுக்கக்கூடிய காடுகளை நீங்க உங்களுடைய வருங்கால சந்ததிகளுக்கு வந்து நீங்க கொடுத்தாகணும். அதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, காடுகளுக்குள்ள வந்து மேக்சிமம் பிளாஸ்டிக் பொருட்களையோ இல்ல வந்து மரங்கள் வந்து வெட்டுறதையோ இது பண்றதையோ அது எல்லாத்தையுமே வந்து தடுத்தாகணும் நம்ம. அதுக்காண்டி வந்து.